சுற்றி வரும் பூமி என்னை கேட்டுத்தானே சுற்றி வர வேண்டும்.
And fiber. I mean, I give protein, vitamin, fat.
அப்படியே இங்கே பாருங்க சார். சார் இங்கே பாருங்க, இங்கே பாருங்க. ஓகே.
அப்படியே இல்லை சார்.
ஓகே.
நான் ஐந்தாம் வகுப்பில் படிக்கிறேன். ஊராட்சி ஒன்றிய தொடக்கப்பள்ளி, GERIGAPALLI. நேரு மாமா பொன்மொழிகள். ஆயிரம் கவலைகள் மனத்தில் இருந்தாலும் அதை மறக்க வைக்கும் ஒரே மருந்து குழந்தைகளின் சிரிப்பு மட்டுமே. ஆயிரம் கவலைகள் மனத்தில் இருந்தாலும் அதை மறக்க வைக்கும் ஒரே மருந்து குழந்தைகளின் சிரிப்பு மட்டுமே. உலக வரலாறை படிப்பதை விட உலகில் வரலாறு படைப்பதே இனிமை. நட்பண்பு இல்லாத அறிவு ஆபத்தானது. அறிவில்லாத நட்பண்பு பயனற்றது. நட்பண்பு இல்லாத அறிவு ஆபத்தானது. அறிவில்லாத நட்பண்பு பயனற்றது. என்ன செய்கிறாய் என்பது முக்கியமல்ல, என்ன செய்ய போகிறார்கள் என்பதுதான் முக்கியம். என்ன செய்கிறாய் என்பது முக்கியமல்ல, என்ன செய்ய போகிறார்கள் என்பதுதான் முக்கியம். வாய்மைக்கு மிகவும் நெருக்கமான நண்பன் அச்சமின்மையே. வாய்மைக்கு மிகவும் நெருக்கமான நண்பன் அச்சமின்மையே. இன்றைய குழந்தைகள் நாளைய இந்தியாவை உருவாக்குவார்கள். நாம் அவர்களை வளர்க்கும் விதத்தில் தான் நமது நாட்டின் எதிர்காலம் தீர்மானிக்கப்படும். இன்றைய குழந்தைகள் நாளைய இந்தியாவை உருவாக்குவார்கள். நாம் அவர்களை வளர்க்கும் விதத்தில் தான் நமது நாட்டின் எதிர்காலம் தீர்மானிக்கப்படும். நன்றி, வணக்கம்.
நிக்காத, உட்காந்துக்கோ. ஆ, கிட்ட போய்.
மூஞ்சி தூக்குடா சால் போட்டு. நீட்டா எடுத்து வச்சுக்கோ.
நீர் நிலம் காற்று உன் நண்பர்களா மாற்று, உன்னை போல நேசிக்கணுமே, அத மாசில்லாம காக்க வேணுமே.
நீர் நிலம் காற்று உன் மாற்று முத்து போல நேசிக்கணுமே, அத மாசில்லாம காக்க வேணுமே.
கடல், ஆறு, ஏரி, குளம் எதுவானாலும் உயிர் வளர்க்கும் சக்தியாகுது. அதில் வாழும் உயிர்கள் முக்தி அடையுது.
கடல், ஆறு, ஏரி, குளம் எதுவானாலும் உயிர் வளர்க்கும் சக்தியாகுது. அதில் வாழும் உயிர்கள் முக்தி அடையுது.
வறண்ட மண்ணில் பசுமை தரும், வாட்டும் வெயிலில் குளிர்ச்சி தரும்.
வறண்ட மண்ணில் பசுமை தரும், வாட்டும் வெயிலில் குளிர்ச்சி தரும்.
மழையின் பெருமை நாம் அறிவோமே, அத வனம் வளர்க்கும் கடமை செய்வோமே. உப்பு தண்ணி கூட நல்ல நீரா மாத்தும் இயற்கை வளம் காக்க வேண்டுமே. நீராதாரம் காக்க புறப்படுவோமே, நீராதாரம் காக்க புறப்படுவோமே. நீர், நிலம், காற்று.
We are the buds in the garden. We are the stars in the sky. We are the buds in the garden. We are the stars in the sky. We are the children, we want to shine. We are the children, we want to shine. Happy Children's Day, Happy Children's Day, Happy Children's Day, Happy Children's Day. We are the light in the darkness. We are, we are the future of the nation. We are the children.
தக்க திமி தக்க ஜொன்னு தக்க திமி தாம் தக்க திமி தக்க ஜொன்னு தக்க திமி தாம் தை தை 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 தாம்.
ஆட வந்தேன் நான் ஆட வந்தேன், ஆட வந்தேன் நான் ஆட வந்தேன். பசுமையும் பாரம்பரியமும் பற்றி, பசுமையும் பாரம்பரியமும் பற்றி ஆட வந்தேன் நான் ஆட வந்தேன். பசுமையும் பாரம்பரியமும் பற்றி. அன்னையும் பிதாவும் முன்னறி தெய்வம். ஆத்தை நட்டு வைத்து வீடுகள் தோறும் பொங்க வைப்போம். வீட்டிற்கு ஒரு மரத்தை மங்கள வாத்தியங்கள் மண்ணுக்கு தேவை. தூய்மையான சுற்றுச்சூழல் மண்ணுக்கு தேவை. துன்பமில்லா பெருவாழ்வு மனிதனுக்கு தேவை.
தக்க திமி தக்க ஜொன்னு தக்க திமி தாம் தக்க திமி தக்க ஜொன்னு தக்க திமி தாம் தை தை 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 தாம்.
ஜகமெல்லாம் புகழும் ஜல்லிக்கட்டு தேவை. ஜகமெல்லாம் புகழும் ஜல்லிக்கட்டு தேவை. பல்லாங்குழி கபடி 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 பல்லாங்குழி கபடி ஆடு புலியாட்டம் திட்டிப்புள் தாயம் கள்ளாட்டம் நொண்டி கோடு ஒளிந்த முடிச்சு டிக்கி விளையாட்டு சாக்கு ஓட்டம் ரொட்டி கவர் பரமபதம் சதுரங்கம் இது போன்ற கலைகள் மறக்காமல் நாமும் என்றும் போற்றிடுவோம் என்று
பசுமையான பாரதத்தை காத்திடுவோம், பாரம்பரியத்தை என்றும் போற்றிடுவோம். தகதிமி தகஜொன்னு தகதிமி தகஜொன்னு தகதிமி தகஜொன்னு தத்தத்தா தகதிமி தகஜொன்னு தகதிமி தகஜொன்னு தகதிமி தகஜொன்னு தத்தத்தா.
ஆட வந்தேன் நான் ஆட வந்தேன், ஆட வந்தேன் நான் ஆட வந்தேன். பசுமையும் பாரம்பரியமும் பற்றி, பசுமையும் பாரம்பரியமும் பற்றி ஆட வந்தேன் நான் ஆட வந்தேன். பசுமையும் பாரம்பரியமும் பற்றி.